நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். Lucky Vivasayie ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் நண்பர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம விரால் மீன் வளர்ப்பு தேடல்களில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாகர்கோவில், கன்னியாகுமரி இந்த சரௌண்டிங்கில் வந்து போயிருந்தோம் நண்பர்களே. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விரால் மீன் தீவனத்துக்கு வந்து தீவனத்துடைய செலவை குறைக்கணும் அப்படின்றக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த கரவலை இழுக்கிற இழுக்கிறாங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த இடத்துக்கு போயிருந்தோம். இங்கே பாருங்கள் நண்பர்களே, கரவலை இழுக்கு இழுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது அறுபது பேருக்கு மேலே இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு டன் வரைக்கும் வந்து மீன் பிடிச்சிருக்காங்க. கரவலை வ வளைச்சி இழுத்துட்டாங்க. பாதி மீன் உள்ளதாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் மீனாக பிடிச்சி தான் வந்து வலையில் ஏற்றி அதை வந்து வெளியே இழுக்கிறாங்க. நாங்களுமே கூட சேர்ந்து இழுத்தோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து இந்த சம்பளம் அவங்களுக்கு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதுக்கே வந்து அவங்களுக்கு வந்து அதிகமான காசு செலவாகும். ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க நண்பர்களே. ரொம்ப சிரமப்பட்டு தான் இந்த மீன்களை வந்து அவங்க வெளியே கொண்டு வர்றாங்க. நம்ம நினப்போம் நாலு டன்னு அஞ்சு டன்னு மீன் பாவம் பரவாயில்ல, வலையை போட்டாங்க, பிடிச்சாங்க, இழுத்தாங்க, கொண்டு வந்துட்டாங்க வெளியே, பாருப்பா நல்ல லாபம் அப்படிலாம் கிடையாது நண்பர்களே. உள்ளக்க அத்தனை பேர் இருக்காங்க. உள்ள முப்பது பேர்கிட்ட படகுல வந்து சுற்றி வளைச்சி நிப்பாட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வெளியே வந்து அறுபது எழுபது பேர்கிட்ட வந்து பிடிச்சி இழுத்து கொண்டு வர்றாங்க. வெளியே ரொம்ப சிரமப்பட்டு வெளியே கொண்டு வர்றாங்க. இந்த மீன்கள் வந்து பார்த்திங்கன்னா என்ன விலைக்கு போகும்னு நீங்கள் நினைக்கிறீங்க நண்பர்களே? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மீன் வந்து ஒரு கிலோவே வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு ரூபாய்க்கு தான் போகுது நண்பர்களே. பதினஞ்சு ரூபா, பத்து ரூபா, பன்னெண்டு ரூபா, பதிமூணு ரூபா இவ்வளோக்குள்ள தான் போகுது. இது வந்து கோழி தீவனத்துக்கு போகுது. இந்த மீன்களை வந்து நாங்கள் வாங்கி இதை வந்து நாங்கள் வந்து ஐஸ் அடித்து ஃப்ரீசரில் வந்து ஒரு கிலோ அளவுக்கு பிரித்து வச்சு இதை வந்து நம்ம தீவனத்துக்கு வெட்டி போட்டு பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி பார்த்தோம். இங்கே பாருங்கள் நண்பர்களே, நல்ல மீன், ரொம்ப மீன்கள் இருந்துச்சு. நல்ல வலையுமே நல்ல வலையாக இருந்துச்சு. இதை வந்து நாங்கள் வந்து வெட்டி வந்து மீனாக போடுவோம், இல்லை அப்படின்னா கருவாடா மாற்றி கருவாடா போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அதுக்கான மீன்களை எடுக்கிறதுக்கான தேடலில் போனோம். இதுலையுமே வந்து பார்த்திங்கன்னா விரால் மீன் வந்து நல்லா சாப்பிடுது, நல்லா வளருது, வளர்ச்சி நல்லா இருக்குது. தீவனத்துடைய செலவுமே வந்து நல்லா குறைவாக தான் இருக்குது. விரால் மீன் விரால் மீன் வளர்க்குறது லாபம் தான்.